நம்ப வைக்கப்பட்டிருக்கிறேன். தீயதை தொட்டால் சுடுமெனச் சொல்லி நிலவதைக் காட்டி பாட்டி இருப்பதாக நம்ப வைக்கப்பட்டவன் தானே நான். அட தீயதை தொட்டால் சுடுமெனச் சொல்லி நிலவதைக் காட்டி அங்கே பாட்டி இருப்பதாய் நம்ப வைக்கப்பட்டவன் தானே நான். உண்மையை காட்டி பொய்யதைச் சோடிக்கும் உங்களின் பேச்சதை நம்பித் தொலைச்சதால் ஏமாற்றப்பட்டவன் தானே நான். அட உண்மையை காட்டி பொய்யதை சோடிக்கும் உங்களின் பேச்சதை நம்பித் தொலைச்சதால் ஏமாற்றப்பட்டவன் தானே நான். கண்ணுக்கு தெரியாத என் உணர்வு குவியலில் தவறுகள் இருப்பதாய் சொல்லி சொல்லியே குற்றவாளியாக்கப்பட்டவன் தானே நான். அட என் கண்ணுக்கு தெரியாத என் உணர்வு குவியலில் தவறுகள் இருப்பதாய் சொல்லி சொல்லியே குற்றவாளியாக்கப்பட்டவன் தானே நான். எழுதப்படாத உங்கள் சட்ட புத்தகமும் தீர்ப்பும் திரும்ப திரும்ப என்மேல் திணிக்கப்பட்டதால் குற்றவாளியாகவே நம்ப வைக்கப்பட்டிருக்கிறேன். அட எழுதப்படாத உங்கள் சட்ட புத்தகமும் தீர்ப்பும் திரும்ப திரும்ப என்மேல் திணிக்கப்பட்டதால் குற்றவாளியாகவே நான் நம்ப வைக்கப்பட்டிருக்கிறேன். உங்களின் சுயநலத் தோட்டத்துக்கு உரமாக்கப்பட்டது என் உழைப்பு. அட உங்களின் சுயநலத் தோட்டத்துக்கு உரமாக்கப்பட்டது எனது உழைப்பு. வியர்வை துளிகளும் உறிஞ்சப்பட்டதன் பின்தான் உங்களால் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன். துரோகத்தின் சாட்டையால் தாக்கப்பட்ட பின் நீங்கள் தெரியாமல் செய்ததாய் சொல்லும் பொய்யிலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறேன். அட உங்கள் துரோகத்தின் சாட்டையால் தாக்கப்பட்ட பின் நீங்கள் தெரியாமல் செய்ததாய் சொல்லும் பொய்யிலும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறேன். பழியதைச் சுமத்தி விதியெனச் சொல்லும் உங்கள் கற்பனை கதையினில் கூட வில்லனாய்த்தானே நான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறேன். அட பழியதை என்மேல் சுமத்தி விதியெனச் சொல்லும் உங்கள் கற்பனை கதையினில் கூட வில்லனாய்த்தானே நான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறேன். உங்களின் மகிழ்ச்சிக்கான, அட உங்களின் மகிழ்ச்சிக்கான கோமாளி வேடமெனக்கு உணர்வுகளோடு விளையாடும் உங்கள் அகராதியில் ஏமாளியாகவே இருக்கிறேன். அட உங்களின் மகிழ்ச்சிக்கான கோமாளி வேடம் எனக்கு உணர்வுகளோடு விளையாடும் உங்கள் அகராதியில் ஏமாளியாகவே இருக்கிறேன். சாபக்கேடுகளின் மொத்தமாய், அட சாபக்கேடுகளின் மொத்தமாய் சபிக்கப்பட்ட உயிர்தான் இப்போதும் உங்களின் பசப்பு வார்த்தைகளில் மயங்குவதால் நல்லவனாகவே நம்ப வைக்கப்பட்டிருக்கிறேன்.
இப்போதும் உங்கள் பசப்பு வார்த்தைகளில் நான் மயங்குவதால் நல்லவனாகவே இப்போது நம்ப வைக்கப்பட்டிருக்கிறேன். எல்லாம் தெரிந்தும், அட எல்லாம் தெரிந்தும் ஏமாற்றப்படும் போதெல்லாம் ஏதோ ஒன்றின் வருடல் உண்மையான அன்பதை தேடி நம்பிக்கை தருகிறது. உங்களால் மட்டுமா? அட உங்களால் மட்டுமா? இல்லையே. இந்த விதி எனச் சொல்லும் என்னாலும் கூடவே நம்ப வைக்கப்பட்டிருக்கிறேன் நான். நல்ல காலம் வருமென்று அந்த ஏகத்தை நம்பும் என்ற உயிரது இன்னும் நம்பிக்கையோடு நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது இப்போது. அட நல்ல காலம் வருமென்று அந்த ஏகத்தை நம்பும் என்ற உயிரது இன்னும் நம்பிக்கையோடு நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது இப்போது வரைக்கும்.